நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தில் இதனால் வரை கேட்ட ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? மறக்காமல் இது போல் பார்க்குறது நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டாபிக் நீங்கள் படித்து முடிச்சுட்டு கூடவே ப்ரீவியஸ் கொஷின் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படி கொஷின் கேட்குறாங்க அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், ஓகேங்களா? இதுலேருந்து நீங்கள் எப்படி அந்த டாபிக் அப்ரோச் பண்ணணும்னு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும், ஓகேங்களா? மேக்ஸை பற்றி கவலைப்படாதீங்க. 6 மந்த்துக்குள்ளே நான் உங்களை எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொண்டு போக முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக கொண்டு போயிடுவேன், ஓகேங்களா? இந்த 2 வீக்கில் உங்களுக்கு பேசிக் மேக்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து அட்வான்ஸ் மேக்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் அந்த 15 டாபிக் இருக்குமோ அந்த 15 டாப்பிக்கும் உங்களை ஈஸியாக கொண்டு போய் வச்சிருவோம், ஓகேங்களா? எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறேன், ஓகேங்களா? வாங்க அப்படியே கையோட ப்ரீவியஸ் கொஷின் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தியதில்லை? ஹரப்பா மக்கள் வந்து எந்த உலோகத்தை அவங்க பயன்படுத்தியதில்லைங்க? இரும்பு மற்றும் தகரம், ஓகேங்களா? ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? இரும்பு மற்றும் தகரம், ஓகேங்களா? சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருங்க? RE Mortimer Wheeler, ஓகேங்களா? சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா RE Mortimer Wheeler, ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள், RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் எதுங்க? RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் மொஹஞ்சதாரோ, ஓகேங்களா? மொஹஞ்சதாரோ தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் வாங்க, எந்த கூற்று தவறானதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லேயே எந்த ஸ்டேட்மெண்ட் தவறானதுன்னு பாருங்கள். சிந்து சமவெளி நாகரிக மக்கள் சுட்ட செங்கலை பயன்படுத்த அந்த கூற்று சரி. சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன் நகரம் வளர்ந்தது, அதுவும் கரெக்டு. சம்திங் 5000 ஆண்டுகள், ஓகே, அதுவும் கரெக்டு. ஹரப்பா என்ற சிந்து மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்று பெயர், இதுவும் கரெக்டுங்க. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டது, இதுதான் தவறு. அப்படின்னா நம்மளுக்கு சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டது ஆன்சர், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 1857 ஹரப்பா தொல்பொருள் சிதறடைய காரணம் என்னங்க? ரயில் பாதைகள் அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன, அதனால தான் ஹரப்பா தொல்பொருள் சிதறலடையதுக்கு காரணம், ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க, ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்ட கட்டடம் எங்கே அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்பாங்க. மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோத்தில் தான் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்ட கட்டடப்பட்ட நகரம் இருக்குது, ஓகேங்களா? மொஹஞ்சதாரோ தான் ஆன்சர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வாங்க, பட்டியல் 1 பட்டியல் 2வை பொருத்தி வரிசை கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? இது பாருங்கள், பட்டியல் 1 கோட்டிஜி அது வந்து எங்கே இருக்குங்க? சிந்துல இருக்குது. அப்படின்னா ஃபஸ்ட்டுக்கு சிந்து. அடுத்தது கலிபங்கல் எங்கேங்க இருக்குது? கலிபங்கல் வந்து ராஜஸ்தான் 2. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் ரூபர் எங்கேங்க இருக்குது? பஞ்சாப், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சருது வந்து குஜராத், ஓகேங்களா? நம்மளுக்கு எந்த ஆப்ஷன் வருங்க? 2413, ஓகேங்களா? 2413 அதுதான் ஆன்சர்.
ஓகேங்களா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த பொருள் சிந்து சமவெளி நாகரிக முத்திரையில் தயாரிக்க பயன்படுத்தப்படும்? எந்த கற்கள் யூஸ் பண்ணான்னா மென்கற்கள். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிக முத்திரையில் எந்த கற்கள்னா மென்கற்கள். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் மிகப்பெரிய நகரமான மொகஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பளவை கொண்டுள்ளதுன்னா 200. ஓகேங்களா? 200 ஹெக்டேர் பரப்பளவு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சிந்து சமவெளி எழுத்து முறை எப்படி இருக்குங்க? வலமிருந்து இடமாக அல்லது இடமிருந்து வலமாக எழுதுவது. ஓகேங்களா? சிந்து சமவெளியோட எழுத்து முறை எப்படி இருக்குன்னா வலமிருந்து இடமாக அல்லது இடமிருந்து வலமாக எழுதுவாங்க. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலத்தில் உள்ள துறைமுகம் எதுங்க? எந்த துறைமுகம்? லோத்தல் துறைமுகம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலத்தின் துறைமுகம் எதுனா லோத்தல் துறைமுகம். ஓகேங்களா? டேஸ் கண்டுபிடிப்பு இந்திய நாகரிகத்தின் வளர்ச்சியை வேகப்படுத்தியது. எந்த கண்டுபிடிப்புனா சக்கரம். சக்கரம் கண்டுபிடிப்பு தான் இந்திய நாகரிகத்தோட வளர்ச்சியை வேகப்படுத்தியது. ஓகேங்களா? அடுத்த ஹரப்பா சிந்தி மொழி சொல்லுக்கே டேஸ் என்று பெயருங்க. புதையுண்ட நகரம் சொல்லி பெயர். ஓகேங்களா? ஹரப்பா என்ற சொல்லுக்கு வந்து புதையுண்ட நகரம் சொல்லி பெயர். ஓகேங்களா? மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் என்னங்க? இடுகாட்டு மேடு. ஓகேங்களா? மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் என்னங்க? இடுகாட்டு மேடு. ஓகேங்களா? கீழே வாங்க. ஹரப்பா நாகரிக காலத்தில் முன்னோக்கியான நீர் வேளாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம் எந்த இடங்க? நீர் மேலாண்மை இடங்கள் கண்டறியப்பட்டது தொலவிரா. தொலவிரால தாங்க நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பண்டைய இந்திய வரலாற்றை ஆராயும் போது முதன் முதலில் பிராமி மொழியை பெரும்பாலாக கண்டுபிடித்தவர் யாருங்க? James Prinsep. James Prinsep தான் வந்துங்க ஆராயும் போது வந்து முதன் முதலில் பிராமி எழுத்தை பெரும்பாலாக கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் பிரின்சிப். ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. சிந்து சமவெளி மக்கள் முக்கிய ஏற்றுமதி பொருளாக கீழ்கண்டவற்றில் குறியீடின் மூலம் சரியான விடையை தேர்வு செய்யுங்க. எந்தெந்த பொருள் ஏற்றுமதி பொருள்னு சொல்லி கேட்குறாங்க. கோதுமை, பார்லி தான் ஏற்றுமதி பொருட்கள். ஓகேங்களா? பருத்தி, தங்கம் கிடையாது. ஆப்ஷன் சி தான் ஆன்சர், 1 and 2. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கு அது காண கிடந்தன? லோத்தல். கப்பல், அதுக்கப்புறம் கப்பல் கட்டும் தளம், இதெல்லாமே லோத்தல் தாங்க. ஓகேங்களா? கண்ணை மூடி லோத்தல் போட்டுக்குங்க. ஓகேங்களா? கீழ்காணவற்றில் கருத்தில் சரியானவற்றை சுட்டி காட்டுக. சரியானது சிந்து சமவெளி மக்கள் இந்திரனை வழிபட்டன, இது தவறு. சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம், இதுவும் தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், பெருங்குளியல் குளம் ஹரப்பாவில் காணப்பட்டது. பெருங்குழி இது குளம் வந்து மொகஞ்சதாரோவில் தான் காணப்படும். ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை, இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர். சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. ஓகேங்களா? அடுத்த பாருங்கள், பட்டியல் 1 பட்டியல் 2ஓட பொறுத்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? கலிபங்கள்ங்கிறது எதுங்க? கலிபங்கல் எங்கே காணப்படும்? ராஜஸ்தான். ஓகேங்களா? ராஜஸ்தான். அடுத்து சர்கோட்டா. சர்கோட்டா எங்கேங்க காணப்படும்? குஜராத். ஓகேங்களா? அடுத்தது வந்து லோத்தல் எங்கேங்க காணப்படும்? லோத்தல் வந்து காம்போ.
அதுக்கப்புறம் கீழடி எங்கேங்க? மதுரை. நீங்கள் மதுரை வச்சு கூட நீங்கள் கரெக்டாக போட்டுக்கலாம். மதுரை 4ன்னு போட்டு கண்டுபிடிச்சி கூட போட்டுக்கலாம். வரக்கூடிய ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? மேட்ச் the ஃபாலோயிங்கில் நீங்கள் ஒன்று தெரிஞ்ச போது ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஜிஎஸ்ல வரதெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஒன்றாச்சும் கண்டிப்பாக தெரியும், எது தெரியாமலாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தின் மட்கலன்கள் எதுங்க? மட்கலன்கள் எப்படி இருக்குன்னா கருப்பு வண்ணம் பூசி சிவப்பு மட்கலன்களாக இருக்குது. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தோட மட்கலன்கள் எப்படி இருக்குன்னா கருப்பு வண்ணம் பூசி சிவப்பு மட்கலன்களாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து முதல் அகழ்வாராய்ச்சியின் இயக்குனர் யாருங்க? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அவர்கள் தான் முதல் அகழ்வாராய்ச்சியோட இயக்குனர். ஓகேங்களா? இந்தியாவின் இரும்பை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் யாருங்க? பாரசீகர். பாரசீகர்கள் தான் இந்தியாவில் இரும்பு முதன் முதலாக அறிமுகப்படுத்திய. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் கொஷின். சிந்து சமவெளி நாகரிகத்தில் இதெல்லாம் முக்கியங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாதியோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது உங்களுக்கு எக்ஸாமில் கேட்குற கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் கொஷின் 1 or 2 question ரிப்பீட்டாக தான் வந்துருக்குது. ஓகேங்களா? ஒரு மார்க்னாலும் ஒரு மார்க் நம்மளுக்கு ரொம்ப முக்கியங்க. டைம் அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணி தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஓகேங்களா? தயவு செஞ்சு பாருங்கள். நானும் எந்தளவுக்கு ஸ்பீடாக கொடுக்குற முடியுமோ கொடுக்குறேன். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் எதில் சிறப்புத்தன்மை உடையதாக காணப்படுகிறதுங்க? அங்கே வந்து நகர திட்டமிடல் சிறப்பாக தான் இருந்துச்சு, கட்டிடக்கலையும் சிறப்பாக தான் இருந்துச்சு, கைவினைப் பொருட்கள் அவங்கள அதிகமாக செஞ்சு விற்பனை செஞ்சாங்க. அப்படின்னா இவை அனைத்தும். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் இதில் இங்கே சிறப்புத்தன்மை உடையதாக காணப்படுதுன்னா நகர திட்டமைப்பிலும் சிறப்பாக தான் இருந்தாங்க, கட்டிடக்கலையிலையும் சிறப்பாக தான் இருந்தாங்க, கைவினையிலும் சிறப்பாக தான் இருந்தாங்க. அதனால் இவை அனைத்தும். ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் பின் சொல்லப்பட்ட எந்த தெய்வத்தை வணங்குகின்றனருங்க? எந்த தெய்வத்தைனா அவங்க வந்து இந்திரனையும் வணங்கலை, வருணனையும் வணங்கலை, விஷ்ணுவையும் வணங்கலை. ஓகேங்களா? அதனால் எதுவும் இல்லை தான் ஆன்சர். ஓகேங்களா? கீழே வாங்க. சிந்து சமவெளி மக்கள் எந்த பொருளை இறக்குமதி செய்த, ஏற்றுமதி இல்லைங்க, இறக்குமதி செய்தன்னா வெள்ளி. ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் எந்த பொருளை இறக்குமதி செஞ்சாருன்னா வெள்ளி. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. டேஸ் என்பது சிந்து சமவெளி மக்களின் முக்கிய உணவு. கோதுமை தான் சிந்து சமவெளி மக்களோட முக்கிய உணவாக இருந்திருக்கு. ஓகேங்களா? கீழே வாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுகம் எதுங்க? லோத்தல். லோத்தல் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தோட துறைமுகமாக இருந்தது. ஓகேங்களா? அடுத்தது சிந்து சமவெளி மக்கள் வீடுகள் கட்ட எதை உபயோகப்படுத்தினார்களா? செங்கற்கள். ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் வீடு கட்டுறது பெரும்பாலும் செங்கல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகங்கிறது 5000 ஆண்டுகளுக்கு பழமையானது. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகங்கிறது 5000 ஆண்டுகளுக்கு பழமையானது. ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய தெய்வம் எந்த தெய்வங்க? பசுபதி. ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய தெய்வம் எதுனா பசுபதி. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எப்போதுங்க? 1922. சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1922. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தின் இரண்டு பெரிய நகரங்கள் ஒத்த நகர திட்டமிட்டலை கொண்டுள்ளன. எது எதுங்க? மொஹஞ்சதாரோ, ஹரப்பா. மொஹஞ்சதாரோ ஹரப்பா தான் ஒத்த நகர திட்டமைப்பை கொண்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து பின்வரும் எந்த காலத்தினை சிந்து நாகரிகத்தின் ஜர்சான் மார்ஷல் அவரோட கூற்றுப்படி இந்த டூ இதுவரை சிந்து சமவெளி நாகரிகம் இருந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க. கிமு 3250 டு 2750 அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கலாம்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஓகேங்களா? அடுத்து முக்கியத்துவம் பெற்ற இடமான ஹரப்பாவை அகழ்வாராய்ச்சி செய்தவர் யாருங்க?
தாயாராம் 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 ஞாபகம் வச்சுங்க. தாயாராம் அவர் தான் ஹரப்பாவை அகழ்வாராய்ச்சி செய்த முக்கியத்துவம் பெற்ற இடமானது. ஓகேங்களா? நாட்டின் மங்கை என்ற வெண்கல உருவ பொம்மை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுங்க? மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ தாங்க நாட்டின் மங்கை போன்ற அந்த வெண்கல உருவ பொம்மை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து கீழ்காணுவற்றில் சிந்து சமவெளி பண்பாடு மற்றும் நாகரிக களப்பரப்பின் அளவு பற்றி தவறான கூற்று எதுங்க? கங்கை சமவெளி. ஓகேங்களா? அடுத்தது பிரிட்டிஷ் இந்திய எல்லைக்குள் இந்திய நாகரிகத்தினை கண்டறிய எந்த மொழி அடையாளப்படுத்தப்பட்டதுன்னா தமிழ். தமிழ் மொழி தான். ஓகேங்களா? தமிழ் மொழி ஞாபகம் வச்சுங்க. அது யாரும் மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க, ஏன்னா எல்லாத்தோட தாய் லாங்குவேஜ். ஓகேங்களா? நம்மளோட தாய் லாங்குவேஜ். அடுத்து பாருங்கள், சிந்து சமவெளி மக்கள் எந்த நாடுகளுடன் வாணிப தொடர்பு கொண்டிருந்தனருங்க? எந்த நாடுடன்? ஒன்று எல்லா நாடுடனுமே அவங்க கொண்டு இருந்தாங்க. மத்திய அரசு மெசப்டோமியாவோடையும் இருந்தாங்க. வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், குஜராத் மற்றும் பலுசிஸ்தான், அதுக்கப்புறம் பாரசீகம் எல்லாத்தோடையுமே இருந்தனோடனே 1 2 3 4 எல்லாத்தோடையுமே ஏற்றுமதி அவங்க செஞ்சாங்க. ஓகேங்களா? வணிக தொடர்பு கொண்டிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் யாருங்க? சிந்து சமவெளி நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் சர்ஜான் மார்ஷல். சர்ஜான் மார்ஷல் அவர்கள் தான். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய தொழில் என்னங்க? விவசாயம். ஓகேங்களா? இதோட வீடியோ ப்ரீவியஸ் கொஷின் வீடியோ முடிஞ்சிச்சுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. இப்படி நான் ஒவ்வொரு டாபிக் பார்க்கும்போது அந்த டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் கொஷின் பத்தல. ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இது மாதிரி போடும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதான்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகும், நம்மளுக்கு எல்லா கொஷினும் ஆன்சர் தெரியுதுங்கிறது. அதுக்காக தான் ப்ரீவியஸ் கொஷின் நாங்கள் அப்கமிங்கில் போட்டுருவோம். ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த அன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்து இல்லாட்டி மார்னிங் வந்துடும். ஓகேங்களா?